எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய கிருபை, புதிய வெளிச்சம், புதிய பாதை. ஆம், இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை அப்படியாய் நடத்துவார். நம்பிக்கையோடு இருங்கள், ஆண்டவர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம்பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய பார்வையில் நீங்கள் கனத்துக்குரியவர்கள். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்லவா? ஆண்டவர் உங்களைத்தான் பிரித்தெடுத்து தெரிந்தெடுத்து நீதிமானாக்கி அவருடைய சொந்த பிள்ளையாய் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் கனத்துக்குரியவர்கள். ஆனால் நாம் எல்லாருமே மற்ற மனிதர்கள் நம்மை எப்படி பார்க்கிறார்கள் என்றுதான் கவலைப்படுகிறோம். அவர்கள் என்னை இப்படியாய் அற்பமாய் பார்க்கிறார்கள், அவர்கள் தங்களுடைய வார்த்தைகளினாலே என்னை வேதனைப்படுத்துகிறார்கள், ஏளனமாக சிந்திக்கிறார்கள் என்று சொல்லி மனிதர்களுடைய கணிப்பைத்தான் நாம் முக்கியத்துவப்படுத்துகிறோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் கனத்துக்குரியவர்கள். இந்த பூமியிலே எத்தனையோ படித்தவர்கள், ஞானவான்கள், ஆஸ்தியுரியவர்கள், அந்தஸ்தில் இருக்கிறவர்களை எல்லாம் விட்டுவிட்டு உங்களையும் என்னையும் தேவன் தம்முடைய பிள்ளையாக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நாம் தான் கனத்துக்குரியவர்கள். ஆனால் நாம் அப்படி சிந்திப்பதில்லை. ஒரு மனிதன் இப்படித்தான் தன் வாழ்க்கையில எல்லாரும் தன்னை இழிவாக ஏளனமாக பார்ப்பதாக நினைத்து ஆண்டவரிடத்திலே மன்றாடினானா. ஆண்டவரே, எல்லோரும் என்னை அற்பமாய் பார்க்கிறார்கள், எனக்கு வாழவே பிடிக்கவில்லை என்று சொன்னானாம். உடனே ஆண்டவர் அவனிடத்துல ஒரு கல்லை கொடுத்து, இந்த கல்லை உனக்கு தெரிந்தவரிடத்தில் கொடுத்து காண்பி, அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை அறிந்து கொள், அதை யாரிடமும் கொடுத்து விட வேண்டாம், திரும்ப என்னிடத்திலே கொண்டு வா என்று சொன்னாராம். அவன் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு நேரே ஒரு பழக்கடைக்கு சென்றானாம். பழக்கடையில் இருக்கிற அந்த பழ வியாபாரி இடத்துல அந்த கல்லை காட்டின உடனே அவன் அந்த கல்லை பார்த்தானாம். சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அந்த பழக்கடைக்காரன் இப்படி சொன்னானாம், ஒரு பத்து ஆரஞ்சு பழத்தை தருகிறேன், எனக்கு இந்த கல்லை கொடுத்து விடு என்று சொன்ன பொழுது அதற்கு இந்த மனிதன், இல்லை இல்லை, இந்த கல்லை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இதை அறிந்து கொள்ளவே உன்னிடத்தில் வந்தேன் என்று சொல்லி அந்த கல்லை திரும்ப வாங்கி கொண்டு ஒரு காய்கறி விற்கிறவனிடத்திலே சென்றானாம். அவனிடத்தில் அந்த கல்லை காட்டின உடனே அவன் அந்த கல்லை பார்த்து, ஒரு மூட்டை உருளைக்கிழங்கு நான் உனக்கு கொடுக்கிறேன், இந்த கல்லை எனக்கு கொடுத்து விடு என்று சொன்னானாம். அவன், இல்லை இல்லை, நான் யாருக்கும் கொடுக்க போவதில்லை, இதை விசாரிக்கவே உங்களிடத்தில் கொண்டு வந்தேன் என்று அந்த கல்லை திரும்பி வாங்கி கொண்டான். அடுத்து ஒரு நகை கடைக்கு சென்றானாம். நகை கடைக்கு சென்ற உடனே அந்த நகை வியாபாரி இடத்துல இந்த கல்லை காண்பித்தானாம். அவன் அந்த கல்லை பார்த்துவிட்டு, இந்த கல் கொஞ்சம் வித்தியாசமானது. நான் உங்களுக்கு ஐம்பது பவுன் நகையை தருகிறேன், எனக்கு இந்த கல்லை கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன பொழுது, இல்லை இல்லை, நான் இதை யாருக்கும் கொடுக்க போவதில்லை, இதை பற்றி அறிந்து கொள்ளவே உங்களிடத்தில் வந்தேன் என்று சொன்னானாம். சற்று தூரத்தில் ஒரு வைர வியாபாரி இருந்தானாம். வைர வியாபாரியின் இடத்துல அவன் அந்த கல்லை கொடுத்து, இந்த கல்லை பாருங்கள் என்று சொன்ன உடனே அந்த வைர வியாபாரி சற்று நேரம் அந்த கல்லை பார்த்துவிட்டு அவன் இப்படி சொன்னானா, இந்த கல் ரொம்ப விலையேற பெற்றதாக இருக்கிறது. நான் இதுவரை சம்பாதித்ததையெல்லாம் விற்றால் கூட இதற்குரிய பணத்தை என்னால் கொடுக்க முடியாது, உங்களுக்கு எவ்வளவு வேண்டும் என்று கேட்டானாம். அப்பொழுது இந்த மனிதன், இல்லை இல்லை, நான் யாருக்கும் கொடுக்க போவதில்லை என்று அந்த கல்லை திரும்ப வாங்கி கொண்டு வந்து தேவனிடத்திலே கொடுத்தானாம். அப்பொழுது அவன் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரை, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இந்த கல்லுக்கு மதிப்பு சொல்லுகிறார்கள், இந்த கல் என்ன கல் என்று கேட்டானாம். அப்பொழுது ஆண்டவர் சொன்னாராம், இந்த கல் நீதான். ஒவ்வொருடைய பார்வையிலும் நீ ஒவ்வொரு விதமாய் மதிப்பிடப்படுகிறாய். ஆனால் என் பார்வையிலே இந்த கல்லை விட நீ விலையேற பெற்றவன். நானும் உன்னை சிநேகித்தேன். மற்றவர்கள் உன்னை கணிப்பதைப் போல நான் கணிப்பதில்லை. நீ விலையேற பெற்றவன். நீ எனக்குள்ளே மகிழ்ந்து களிக்கூறு. நான் உன்னை மேன்மையானவனாக பார்க்கிறேன் என்று சொன்ன பொழுது தன்னுடைய தவறை உணர்ந்து ஆண்டவருக்குள்ளே அவன் மகிழ்ந்து களி கூறினானாம். எனக்கு அன்பானவர்களே, இந்த சத்தியத்தை கேட்கிற நீங்கள் மற்றவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்று முக்கியமில்லை. நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்பதுதான் விலையேற பெற்ற ஒரு காரியம். தேவனுடைய பார்வையில் நீங்கள் கனத்துக்குரியவர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, உம்முடைய பார்வைக்கு அருமையானபடியால் நாங்கள் கனம் பெற்றிருக்கிறோம். இந்த மேன்மையை உணர்ந்து சிந்தித்து உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூற இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் கனத்துக்குரியவர்கள். ஆமேன்.